உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக டேன் ஆகி இந்த மாதிரி கரு கருன்னு மாறிடுச்சா, ஒரு நொடியில் ஒரே ஒரு பொருளை வச்சு சூப்பராக உங்கள் ஃபேஸை வந்து நல்லா ப்ரைட்டாக பள பளன்னு மாற்றிடலாங்க. இப்போ வாங்க அதே மாதிரி எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் மக்களே, என் ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தாலும் உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கா, ஷாக்காக இருக்கா? மொதல் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க என் ஃபேஸ் எவ்வளோ டல்லாக இருந்துச்சு அப்படின்ட்டு. வெளியிலலாம் போயிட்டு வந்ததுனால செம்ம டல்லாக ஆயிடுச்சுங்க. ஆனால் அதை உடனே நான் பிரைட் ஆக்கிட்டேன் பாருங்க என் ஃபேஸை. அந்த டேனெல்லாம் ரிமூவ் பண்ணி ஃபேஸை வந்து நல்லா பல பல பலன்னு ஸ்மூத்தாக சாஃப்டாக பார்க்குறதுக்கு எவ்வளோ க்ளோவாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு ஒரே ஒரு ட்ரிக்கு தாங்க நான் பயன்படுத்துகிறேன். இதில் முக்கியமான ஒரே ஒரு பொருளை நம்ம சேர்த்து, முக்கியமான ஒரு பொருள் தாங்க. அந்த ஒரு பொருள் எந்த அளவுக்கு என் ஃபேஸை வந்து பிரைட்டாக ஒரு மேக்கப் போட்ட ஃபேஸ் மாதிரி கொடுத்துருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு எனக்கே ஷாக்காக இருக்குது. அந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஆல்ரெடி இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நல்ல ரிசல்ட் கிடைச்சதுனால இந்த வீடியோ உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எனக்கு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க அந்த முக்கியமான பொருள் என்ன அப்படின்ற வீடியோக்குள்ள போய் பார்த்துட்டுலாம்.
இப்போ நம்ம ரெண்டு ஸ்டெப்பு தான் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ரெடி பண்ண போகிறது கிளென்சிங் மில்க். அதுக்கு வந்து நான் திக்கான காய்ச்சாத பாலாக எடுத்துக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக காய்ச்சாத பாலாக எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் பாக்கெட் பால் யூஸ் பண்ணிக்கோங்க. அது கூட வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறது இன்னொரு முக்கியமான ஒரு பொருள். அது என்னென்னா ரோஸ் வாட்டருங்க. இந்த ரோஸ் வாட்டரை ஒரு பத்து சொட்டுக்கிட்ட இதில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பால் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதோட கொஞ்சமாக நீங்கள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ரோஸ் வாட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் போட்டு உள்ளே ஊற வச்சுருங்க. இது அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம பேக் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பேக் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கலாம். தக்காளி பழத்தை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு அடிப்பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு நல்ல பல்ப்பு கிடைக்கும். அதுக்காக அடிப்பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்டெல்லாம் இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு, காம்புகள்லாம் உள்ளே இல்லாமல் நல்ல பழமாக இருக்கும். நல்லா ஒன்று நமக்கு வந்து ஒரு குழ குழன்னு கிடைக்கும். அதனால நம்ம அடிப்பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி ஒரு டீ ஃபில்டரில் நான் இதை வந்து நல்லா க்யூஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி க்யூஸ் பண்ணும்போது நமக்கு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்குங்க. நல்லா கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா நமக்கு கொஞ்சம் திக்காக கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி அடிப்பகுதியை நான் எடுக்க சொல்கிறது. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா திக்காக நமக்கு கிடச்சிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு. சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இந்த மாதிரி திக்காக கிடச்சா போதுங்க. அதிகமாக தேவை இருக்காது நமக்கு. இப்போ இதை வந்து நான் ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நமக்கு ஒரு திக்காக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தாங்க எடுக்கணும். லிக்விடாக எடுத்துடாமல் இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமான இன்னும் ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது வந்து லெமன் ஜூஸுங்க. ஒரு நாலு அஞ்சு சொட்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே தேவைப்படாது நமக்கு.
அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். அடுத்து நம்ம இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்த்துக்கலாம். அது என்னென்னா ஹனி. சுத்தமான ஹனியாக வாங்கி இந்த மாதிரி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. திக்கான தக்காளி பல்ப்பாக எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா திக்காக நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். இதில் வந்து நம்ம சேர்க்க போகிற ஒரு முக்கியமான பொருள், நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை தான் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா பாண்ட்ஸ் பவுடருங்க. இந்த பவுடரை தான் நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறோம். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடரை எடுத்துக்கோங்க. வேறு எதுவுமே தேவையில்லை. இதுதான் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமான ஒரு பொருள். நம்ம ஃபேஸை வந்து வெள்ளை வெள்ளேன்னு மாற்றி கொடுக்கறதுக்கு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். உங்கள் ஃபேஸில் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் போ போட்டது மாதிரி உங்கள் ஃபேஸ் வந்து மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாண்ட்ஸ் பவுடரை யூஸ் பண்ணி இந்த பேக்கை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸில் நீங்கள் மேக்கப்பே போட வேணாங்க. இது ஒன்றை மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். உங்கள் ஃபேஸ் வந்து பல பல பலன்னு அப்படியே பார்க்குறதுக்கு தங்கம் மாதிரி ஜொலிக்குங்க. அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் வரும். இப்போ நமக்கு சூப்பரான ஒரு பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
ஹாய் மக்களே, இப்போ நம்ம ஃபேஸை வந்து பிரைட் ஆக்க போகிறோம். வெளியெல்லாம் போயிட்டு வந்ததுனால ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாக டேனாக இருக்குது பாருங்கள். இந்த டேனெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் டைமே எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வரப்போகுது. இப்போ இதுக்காக நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஃபேஸில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ரெமெடி வந்து நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதை வச்சு நம்ம ஃபேஸை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ நம்ம பாருங்க, நல்லா வந்து இந்த காட்டன் வந்து நல்லா ஊறி இருக்கு. இங்கே பாருங்க, உள்ள ஒன்றுமே இல்லை, எல்லாம் நல்லா ஊறி இருக்கு. இப்போ நம்ம இதை லைட்டாக இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம ஃபேஸை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து ஃபில்டர் போடுறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்றீங்க. கண்டிப்பா கிடையாது. இந்த லைட் வெளிச்சம் தான், அதாவது வெயில் வந்து குறைய கூட இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்து வெளிச்சம் வருது. மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க ஃபில்டர்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு நீங்க ஃபில்டர் நினைச்சீங்கன்னா நீங்க ட்ரை பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் உங்க ஃபேஸ் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குது அப்படின்றதே. உங்களுக்கு நான் ஃபில்டர் போடுறேனா இல்லையா அப்படின்றது கண்டிப்பா தெரியும். யாருமே நீங்க இங்க ட்ரை பண்ணி பார்க்காம கமெண்ட்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு நான் போடுற வீடியோவை பார்த்துட்டு நீங்க ட்ரை பண்ணுங்க. சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒவ்வொரு ரெமடியை தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஹோம் ரெமடியும் இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. நான் வந்து ஃபில்டர்லாம் போடலைங்க. கண்டிப்பா இதுக்கு மேல நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ட்ரை பண்ணி பார்க்காம அந்த வார்த்தையை டக்குன்னு சொல்லிடுறீங்க ஃபில்டர் போட்டிருக்கீங்க அப்படின்ட்டு. இப்போ நான் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு கண்ணை சுற்றி ரொம்ப கருப்பாக இருக்குது அப்படின்னா நம்ம இதை வந்து ரோஸ் வாட்டரும் மில்க்கும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இதை என்ன பண்ணணும், நல்லா டிப் பண்ணிட்டு நல்லா அந்த மாதிரி லைட்டாக பிழிஞ்சிருங்க. பிழிஞ்சிட்டு இப்படி கண்ணில் அருமையாக அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ரெண்டு கண்ணிலையும் வச்சுட்டு நீங்கள் அப்படியே ரெஸ்ட்டில் இருங்க. உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்ல ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கருவளையம் கண்டிப்பாக சுத்தமாக போயிடுங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் இது. நல்ல ரோஸ் வாட்டரும் மில்க்கும் ஈவனாக நீங்கள் ஒரே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்ச வச்சுட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக நீங்கள் பண்ணும்பொழுது நல்லா வந்து இந்த கண்ணை சுற்றி இருக்க கருவளையம்லாம் அப்படியே போயிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம க்ளீன் பண்ண உடனே என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறிடுச்சு அப்படின்ட்டு. லைட்டாக நம்ம இதை வச்சு தொடச்சி தான் எடுத்திருக்கோம், ஆனால் நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். எப்போ க்ளீன் பண்ணாலும் இந்த மாதிரி நெக்கு பகுதியை க்ளீன் பண்ணிக்கோங்க. செயின்லாம் போடுறதுனால நிறைய பேத்துக்கு இந்த இடத்துல பிளாக்காக அப்படி திட்டு மாதிரி வந்துடும். இது வந்து நம்ம ரெகுலராக பண்ணும்பொழுது நம்ம கழுத்தில் இருக்க கருமை நிறம் போயிடுங்க. எனக்கு கூட பாருங்கள் லைட்டாக தெரியுதுங்களா? நான் டெய்லி இந்த மாதிரி பண்ணுறதுனால எனக்கு நல்லாவே போயிடுச்சு. லைட்டாக தெரியும். நான் அதுக்காக தான் இந்த அளவுக்கு நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். ரொம்ப உங்களுக்கு கருந்திட்டா இருக்குது, போகவே மாட்டேங்குது, ரொம்ப பிளா அட்டர் பிளாக்காக இருக்குது அப்படின்னா ஒரு டோனர் ஒன்று இருக்குது. அந்த டோனர் வாங்கி நீங்கள் டெய்லி இந்த மாதிரி காட்டன் வச்சு தொடச்சிடுங்க. அப்படி யாருக்காவது அந்த டோனர் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள். அதனுடைய நேம் வந்து நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப அதிக விலையெல்லாம் இருக்காது. நமக்கு வந்து அந்த பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கடையில் வந்து இது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப விலை கம்மி தான். உங்களுக்கு ரொம்ப கருப்பாக இருக்குது, போகவே இல்லை, எனக்கு போகவே மாட்டேங்குது அப்படின்னா மட்டும் அதை வாங்கி இந்த மாதிரி காட்டனில் நீங்கள் டெய்லி கழுத்தில் வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக போயிடுங்க. இதை வந்து நான் எனக்கு இந்த ரிசல்ட் வந்து எனக்கு நல்லாவே கிடைச்சிருக்கு. நிறைய பேருக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன், நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இதை சொல்கிறேன். அதுக்காக வாங்குங்கன்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு அதனுடைய பேர் மட்டும் வேணும் அப்படின்னா மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து அதுக்கு அதனுடைய நேம் மட்டும் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். நீங்கள் அதே மாதிரி வாங்கிக்கோங்க, வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஒரு சிலருக்கு நம்ம நேச்சுரலாக இப்படி யூஸ் பண்ணும்போது தாராளமாக போயிடும். ஒரு சிலருக்கு வந்து போகவே போகாது. ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்களுக்கு போகிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப நாள் ஆகும். உங்களுக்கு சட்டன் ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இதை நம்ம அப்படியே விட்டுடலாம். இதுக்கு மேலே ஒரு சூப்பரான ஒரு பேக் ஒன்று போட போகிறோம். அதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். அது போட்டுட்டிங்கன்னா நீங்கள் வந்து எப்படி நாளைக்கு ஃபங்க்ஷன்னா தாராளமாக இன்றைக்கி நீங்கள் போட்டிங்கன்னா அந்த கலர் வந்து அப்படியே நம்ம என்ன யூஸ் பண்ணி அந்த யூஸ் பண்ணி பேக் வந்து யூஸ் பேக் ரெடி பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி உங்கள் ஃபேஸும் அப்படியே சூப்பராக இருக்கும். அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குங்க. இப்போ அந்த பேக்கை தான் நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ண போகிறோம். பாருங்க, ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சா? பேசிக்கிட்டே இருக்கும்போது ட்ரை ஆயிடுச்சு. இந்த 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 டைமிங் விட்டால் போதும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணலாம். அந்த பேக் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி தான் கன்சிஸ்டன்சி இருக்கும். நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்க பவுடர் மாதிரி நம்ம ஃபேஸ் வந்து மாறிடுங்க. நீங்கள் எதுவுமே போட்டிருக்க மாட்டீங்க, ஆனால் ஃபேஸில் பவுடர் போட்டிங்கன்னா எப்படி பிரைட்டாக ஒயிட்டாக வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு பாருங்க ஃபேஸ். அந்த மாதிரி உங்கள் ஃபேஸ் வந்து மாறிடும். அந்த பேக்கை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் ஃபேஸுக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் கூட கொஞ்சம் போட்டுட்டேன். கொஞ்சம் லிக்விடாக இருக்கிறதுனால அப்ளை பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இல்லையா, அதனால நான் கொஞ்சம் பவுடர் போட்டுக்கிட்டேன், வேறு எதுவுமே போடல. நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷால் ஏதாவது ட்ரெஸ் மேலே போட்டுக்கோங்க. ஏன்னா இது இந்த பேக் வந்து ட்ரெஸ்லாம் விழுந்தால் போகவே போகாது. வேஸ்ட்டான கிளாத் இருந்தால் அந்த மாதிரி மேலே போட்டுக்கோங்க.
நம்ம அப்ளை பண்ண போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் அப்ளை பண்ணுறது மட்டும் பிரைட்டாக தெரியுது அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லைங்க. இந்த அதாவது வெளிச்சம் வெளிச்சத்தினால என் ஃபேஸ் வந்து அப்படி தெரியுது. மற்றபடி ரொம்ப டேனாகி தான் இருக்குது. இப்போ ஆல்ரெடி நம்ம க்ளீன் பண்ணிருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் நல்லா இருக்குது ஃபேஸு. ஃப்ரெஷ்ஷாக நானே ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் நம்ம இந்த பேக் அப்ளை பண்ணிட்டு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. அது மாதிரி ஸ்மெல் அப்படி தான். ஏன்னா பவுடர் இதில் நம்ம சேர்த்துக்கோம் இல்லையா, பாண்ட்ஸ் பவுடர். நீங்கள் பவுடருக்கு பதிலாக ஃபேர் அண்ட் லவ்லி கூட இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் பாண்ட்ஸ் பவுடர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து சாண்டல்வுட் பவுடர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதிலே ரோஸ் எடுத்துக்கலாம், பர்பிள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. என்கிட்ட நாங்கள் யூஸ் பண்ணுறது என்ன பவுடர்னா இந்த பவுடர் தான், சாண்டல்வுட் பவுடர். அதனால நான் அதை எடுத்துக்கிட்டேன். இது நல்லா நம்ம திக்காக ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம், திக்காகவே அப்ளை பண்ணிடலாம். ஒரு நாள் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ணுற பவுடர் தாங்க ஃபேஸுக்கு. அதுக்கு மேலே நம்ம அதிகமாகலாம் இதில் வந்து சேர்க்க போகிறதில்ல. அது மட்டும் இல்லை, இது ரொம்ப நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதை ஏதாவது நம்ம கடையில் வாங்குறோமா? எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே நம்ம வீட்டில் கிச்சனில் ஃப்ரிட்ஜில் வச்சிருக்க பொருட்கள் மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. எப்பயுமே தக்காளி வந்து நம்ம வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். ஹனி வந்து நம்ம வீட்டில் எப்பொழுதுமே வச்சிருப்போம். குழந்தைங்க இருக்க வீட்டில் சொல்லவே வேணாம், கண்டிப்பாக இருக்கும். அது அடுத்து வந்து லெமன், இந்த வெயிலுக்கு சொல்லவே வேணாம், எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதேமாதிரி milk, rose water. Rose water வந்து பெரும்பாலும் நம்ம வச்சிருப்போம். பசங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கிற வீட்டில் ரோஸ் வாட்டர் இருக்க தான் செய்யும். ஏன்னா ஃபேஸுக்குலாம் அப்ளை பண்ணுறதுனால கண்டிப்பாக வச்சிருப்போம். இந்த மாதிரி எல்லா பொருளுமே இதில் வீட்டில் நம்ம வச்சிருக்க பொருள்களை வச்சு தான் இன்றைக்கி நம்ம அந்த பேக் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பாண்ட்ஸ் பவுடர் நம்ம வீட்டில் எப்பயுமே யூஸ் பண்ணுறது தான். இந்த மாதிரி எல்லாமே இருக்கிறது. அதனால் ஈஸியாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நிறைய பேர் எப்படி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு ஃபேஸுக்கோ நெக்குக்கோ அந்த மாதிரி அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்க்கா ஈஸியாக அப்படின்னு சொன்னீங்க. அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற பேக்கு. அது இல்லாமல் எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு ஒரு சூப்பரான ஃபேஸை வந்து கொடுக்கும். நீங்கள் ஒரு ஃபேஷியல் பண்ணால் கூட இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு எஃபெக்டிவாக இருக்காது, அதை விட டாப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம், எந்த வித தவறுகளும் கிடையாது. பதினாலு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு தாராளமாக இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். ஜென்ஸ் கேர்ள்ஸ் எதுவுமே யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் வந்து பெண்கள் இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்க கணவர்களுக்கும் இந்த மாதிரியெல்லாம் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டா ரொம்ப பிடிக்கும். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ நம்மளே ரொம்ப பிடிக்கும். நம்ம பண்ணி விடுற ஒரு ஃபேஷியலையும் ஒரு குட்டி ஃபேஷியலையும் அவங்க வந்து விரும்புவாங்க. நம்ம மட்டும் அழகாக இருந்தால் பத்தாதுங்க, நம்ம வீட்டில் நம்ம ஹஸ்பண்ட் நல்லா அழகாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். குழந்தைங்களுக்கு மெயினாக பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரிலாம் நான்லாம் என்னுடைய குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்து செஞ்சு விடுவேன்.
அதேமாதிரி ஒன்று ஒன்றும் நேச்சுரல் ப்ராடக்ட் தான். இதுவே அதில் வந்து சைட் எஃபெக்ட் நமக்கு வராது. இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிட்டோம். இது நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுடலாம். நான் கூட கொஞ்சம் ஃபேன் எல்லாம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்கார போகிறேன், ரிலாக்ஸாக இருக்குங்க. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் தாங்க விட்டுருந்தா, ரொம்பலாம் நான் விடல. ஆனால் அது முன்னாடி ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபேஸை வந்து துடைக்க போகிறோம். எந்த அளவுக்கு செம்மையாக ரிசல்ட் வருது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நான் போய் ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணாங்க. அந்த மாதிரி காட்டன் ஸ்பாஞ்ச் வச்சு நான் தொடச்சிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட்டும் தெரியும். அப்போ தான் நீங்களும் ட்ரை பண்ணுவீங்க. இப்போ நம்ம தொடச்சிடலாம். வாவ், எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸு. வாவ், சும்மா பள பள பளன்னு இருக்குங்க. இந்த பேக்கை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணீங்கன்னா நீங்கள் மேக்கப்பே போட வேண்டாம். ஏன்னா மேக்கப் போட்ட மாதிரியே இருக்கும் உங்கள் ஃபேஸு. நல்லா பவுடர்லாம் போட்டிங்கன்னா எப்படி இருக்கும் உங்கள் ஃபேஸ், அந்த மாதிரியே இருக்கும். பாருங்க இப்போ எப்படி இருக்குன்ட்டு, எப்படி இருக்கு பாருங்க. எப்படி இருந்த என்னுடைய ஃபேஸு எப்படி மாறிடுச்சு பாருங்க. அப்படி சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்பவே மாட்டீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. இந்த பேக்கை நீங்கள் போட்டு முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸில் வந்து கொஞ்சம் இதெல்லாம் ஆறுன காஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஆலோவேரா ஜெல்லை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. மாய்ஸ்சராக இருக்கிறதுக்காக தான், வேறு எதுக்காக இல்லை. எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ், எவ்வளோ பல பல பலன்னு இருக்கு பாருங்க. பார்க்க நல்லா ஒரு பொம்மை மாதிரி இருக்கு பாருங்க. என் ஃபேஸ் அந்த அளவுக்கு நல்லா பிரைட் ஆயிடுச்சு. வாவ், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு லைவாக தான் காட்டியிருக்கேன். இதை பாருங்க, என் கை எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் என் ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எவ்வளோ பள பள பளன்னு நல்லா பிரைட்டாக இருக்குது. எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது. கண்டிப்பாக ஃபில்டர் கிடையாது. நீங்கள் ஃபில்டர் ஃபில்டர் நினச்சிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக கிடையாது. நான் ஃபில்டர்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். எந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் வருதுன்றதை வச்ச வச்சே நான் ஃபில்டர் போட்டிருக்கேனா இல்லையா அப்படின்றது கண்டிப்பாக தெரியும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கழுத்தில் ரொம்ப கருமையாக இருக்குது அப்படின்னா டோனர் யூஸ் பண்ணுங்கள். அந்த கருமை எல்லாமே சூப்பராக வந்துடும். உங்களுக்கு அதனுடைய நேம் வேணா எனக்கு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். அதையே வாங்கி பயன்படுத்துங்க. இந்த மாதிரி நேச்சுரலாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சமாக இருந்தால் அந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு போகும். அதிகமாக ரொம்ப கருந்திட்டு மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிற ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணால் ரொம்ப ரொம்ப விலை கம்மி தான். எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் கூட கிடைக்கும், வாங்கிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ஈஸியான ஒரு ஃபேஸ் பேக் தான் இது. Okay friends, thank you, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.